Sai Cooking Time சேனலில் சுண்ட வத்தல் போட்டு ஒரு வத்த குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது ஏற்கனவே இதில் எல்லாம் தாளித்த வாணல் தான். கடுகு, வெந்தயம், இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே 2 காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, பூண்டு, இதெல்லாம் உரித்து நல்லா எண்ணெயில் வணக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா வணக்கணும். செக்கில் ஆடின கடலெண்ணெய், ஒரே ஒரு தக்காளி. இதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கங்க. பச்சை வாசனை போக நல்லா வணக்குங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் போது தனி மிளகாய்த்தூள், ரெண்டையும் போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போக வணக்கிடணும். புளிச்ச நல்லா இது வந்து புளி தண்ணி வடிகட்டியாக கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது சீக்கிரம் ரெடி ஆகிடும். உப்பு தேவையான அளவு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டுங்க. இதில் அடுப்பில் எண்ணெய் ஊற்றி சுண்ட வத்தல் கொஞ்சம் போடுங்க. வறுத்து நல்லா வறுத்து போடணும். வறுத்தாச்சுங்க. இதில் தாளிப்பு வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொட்டிடலாம். குழம்பு ரெடிங்க. கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. வத்த குழம்பு ரெடிங்க. இதே போல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.